Welcome to our channel viewers. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பட்டர் கேக். நான் ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு நல்ல அழகான பட்டர் கேக் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். கிறிஸ்மஸ் வேறு வந்துட்டு இருக்கு. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேக்ஸ் இப்போ நம்ம யூடியூப் சேனல்ஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பட்டர் கேக் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சாஃப்டான பட்டர், ஒரு ஹாஃப் கப் பட்டரை எடுத்து இப்படி சாஃப்டாக இருக்கணும். இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணதுல சாஃப்டாக இருக்கணும். அந்த பட்டரை ஃபஸ்ட் நம்ம நல்லா பீட் பண்ணிவிடுவோம். பட்டர் இப்போ இதில் நம்ம 3/4 கப் பவுடர் சுகர் போட போகிறோம். நல்லா பீட் பண்ணணும். இப்போ ஹாஃப் கப் நம்ம இதில் தயிர் போடுவோம். தயிர் போட்டு நம்ம திரும்ப அதை மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். சுகரும் பட்டரும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தயிர் போட்டு தயிர் மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ ஹாஃப் கப் பால் அதிலே ஊற்றுங்க. மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஹாஃப் கப் பால் நம்ம இப்போதைக்கு ஊற்றிக்கிடுவோம். பிறகு வேணும்னேக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம இது பண்ணிக்கலாம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகணும். பால், நமக்குள்ள தயிர், அதுக்கப்புறம் சுகர் அண்ட் பட்டர் எல்லாத்தையும் நான் 6 இன்ச் பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு ஒரு பட்டர் பேப்பரை நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் பட்டரை வந்து எல்லா இடத்துலையும் இப்படி தாவி க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது மேலே பட்டர் பேப்பர் போட்டு பேனை ரெடி பண்ணிவிடும். பட்டர் பேப்பர் இல்லாட்டாலும் ஒரு ப்ராப்ளம் இல்லை. பட்டர் பேப்பர் இல்லாதவங்க வெறும் பட்டர் மட்டும் போட்டு க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது கூலானா அழகாக அந்த கேக் செட் ஆனோன்னு வந்துடும். இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நான் ஒரு பட்டர் பேப்பரில் இது 1 கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கோதுமை மாவு வேணாலும் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இல்லைனா பாதி மைதா பாதி கோதுமை கூட எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து 1 கப் நம்ம நல்லா பட்டர் பேப்பர்லேயே நான் வந்து இப்படி ஜலிச்சிருந்தேன். நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு நல்லா சீவ் பண்ணிட்டு இன்னொரு 3/4 கப் இதில் நம்ம 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், வேறு கொஞ்சம் இல்லை 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ அப்படி நம்ம பட்டர் பேப்பரில் பண்ணது எல்லாத்தையும் இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுவோம்.
நம்ம இந்த கேக் பண்ண சொல்ல எந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த உடனே யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு half an hour 45 மினிட்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இப்போ இது கொஞ்சம் பேட்டர் வந்து திக்காக இருக்குது. பேட்டர் திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நம்ம பால் ஒரே டைமாக ஊற்றண்டா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்கள், நான் நல்லா பால் எடுத்து அது ஊற்றி அதெல்லாம் இது பண்ணியிருக்கேன். இது வந்து எப்படின்னாக்கி நாங்கள் இப்போ பாருங்கள், 3/4 கப்பு பால் ஆக்சுவலி யூஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் கப் ஊற்றணும் அந்த இதுலேயே. அதுக்கப்புறம் நம்ம 3/4 கப். இப்போ இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணால் ட்ரை ஃப்ரூட்ஸ், டூட்டி ஃப்ரூட்டி வேணால் டூட்டி ஃப்ரூட்டி, நம்ம எதுனாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் போட போகிறேன். இதில் நான் கொஞ்சம் பாதாம்லாம் அரைச்சி வச்சுருக்கேன், பாதாம் அண்டு கேஷ்யூ நட்ஸு, அதை நான் போட போகிறேன்.
இதுதான் வந்து.
இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து விடுங்க. இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் ஒரே இதில் நம்ம ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பேனில் இது பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ க்ரீஸ் பண்ண பேனில் இதை போர் பண்ணிடுவோம். இப்படி ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் அது விழுந்தோன்னா உங்களுக்குள்ள பேட்டர் வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க பதாமை கொஞ்சம் அப்படி மேலே டெக்கரேஷன் கார்னிஷிங்காக இப்படி நம்ம இது பண்ணி வச்சிடணும். கொஞ்சம் ஒன்று ஒன்று அப்படி 2 பீசஸில் இப்படி கட் பண்ணி வச்சுட்டு இப்போ வாங்க நம்ம இதை நல்லா டேப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அவனில் வைக்கலாம். ஆல்ரெடி நான் அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன் 10 மினிட்ஸ்க்கு. 180 டிகிரியில் கரெக்டாக நம்ம 30 to 35 minutes வச்சா போதும். அப்பப்போ திறந்து பார்க்கணும். கீழே இது கரெக்டாக அந்த மீடியம் உள்ள ரேக்கில் வைங்க. மீடியம் உள்ள ரேக்கில் வச்சா தான் கரெக்டாக அது குக் ஆகும். இதே இது உங்களுக்கு குக்கரில் பண்ணணும்னாக்கி குக்கரில் அதே மாதிரி குக்கரில் இதே மாதிரி தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரீஹீட் பண்ணிக்கிடுங்க. ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறம் 30 to 40 minutes நம்ம அதே மாதிரி சிம்மில் வச்சு 30 to 40 minutes பண்ணி எடுக்கணும். பாருங்கள் வியர்ஸ் எவ்வளோ அழகாக சூப்பராக கேக் வந்திருக்கு. வாங்க இப்போ நம்ம இதை டீமோல்டு பண்ணுவோம். இது லேசாக ஒரு நைஃப் வச்சு இப்படி பண்ணால் போதும். பண்ணிவிட்டு நம்ம அந்த பட்டர் பேப்பர் வச்சு ஒரு பிளேட்டை அப்படி வச்சு லேசாக அப்படி தட்டுனா அழகாக வந்துடும். இப்போ பட்டர் பேப்பரை நம்ம எடுத்துருவோம். பாருங்கள் கேக் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. எவ்வளோ டிஷ்யூ பேப்பர் அப்படி எடுத்துடலாம். எல்லா பட்டர் பேப்பரையும் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கி அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் வியூவர்ஸ், இந்த கேக் எவ்வளோ சூப்பர் சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பின்னாடி பாருங்கள், கொஞ்சம் கூட இதாகல, சூப்பராக வந்திருக்கு. ஸோ இதை வந்து இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ், நிறைய இப்போ கிறிஸ்மஸ் வருது, நிறைய கிறிஸ்மஸ் கேக்ஸ் நான் அப்லோடு பண்ணுறேன். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.